ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது தெரியாமல் இத்தனை நாளாக தங்க நகை போட்டுட்டு இருந்தோமா அப்படின்னு மூக்கு மேலே விரல வைக்கிற அளவுக்கு இன்றைக்கி ஆறு விதமான Tips தான் பார்க்க போகிறோம். Welcome to three days three topics. எல்லாரையும் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு ரிலாக்ஸாக வீட்டில் திங்கக்கிழமை உட்காந்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இந்த குழந்தைங்களை கிளப்புறதுக்குள்ளே பேயாட்டம் சாமியாட்டம்லாம் ஆடிட்டு இப்போ தான் கொஞ்சம் அமைதியாக இருப்பீங்க. வாங்க கொஞ்சம் ரிலாக்ஸாக நம்ம Tips என்னன்னு பார்க்கலாம். Tip number one, first tip என்ன அப்படின்றத பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஷார்ட் செயின் அப்படின்னு தான் சொல்லணும். மோஸ்ட்டாக எல்லாருமே வந்துட்டு ஒரு செயின் வந்து போட்டிருப்போம். அந்த செயினை எப்படி பாதுகாப்பாக வச்சிருக்கிறது அப்படின்றதான் பார்க்க போகிறோம். ஒரு ஃபங்க்ஷனுக்கு இல்லை குழந்தைங்களுக்கு எங்கேயா போட்டு விட்டு அனுப்பணும்னு வச்சுக்கோங்களேன், ஐயோ கீழே விழுந்திருக்குமோ, காணா போயிருக்குமோ, தொலைஞ்சு போயிருக்குமோ, பிச்சுட்டு கீழே அறுந்திருக்குமோ அப்படின்னு எந்த விதமான டென்ஷனுமே இல்லாமல் அந்த ஃபங்க்ஷனில் எப்படி இருக்கலாம் அப்படின்றதான் பார்க்க போகிறோம். இப்போ அந்த மாதிரி செயின் வந்து நம்ம போடுறோம் அப்படின்னா அந்த ஹூக் போட்டு முடிச்சதுக்கப்புறம் இந்த கவரிங் தோடுலலாம் அந்த குட்டியே அந்த ரப்பரில் வந்துட்டு அந்த இது இருக்கும் பார்த்தீங்களா, ஹூக்கு. அந்த ஹூக்கை வந்து நீங்கள் போட்டதுக்கப்புறம் அந்த எஸ் ஹூக்கில் வந்து இந்த மாதிரி மாட்டி விட்டுருங்க. மாட்டி விட்டதுக்கப்புறமா நீங்கள் எப்போதும் எப்படி டைட் பண்ணுவீங்களோ அதே மாதிரியே வந்துட்டு செயினை வந்து டைட் பண்ணிடுங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னா செயின் கீழே விழுந்துரும் அப்படின்ற எந்த பயமுமே உங்களுக்கு வந்துட்டு இருக்காது. ஏன்னா அந்த ஹூக்கை தாண்டி நீயும் வரக்கூடாது நானும் வரமாட்டேன் அப்படின்ற அளவுக்கு அது ஸ்ட்ராங்காக பிடிச்சி வச்சிருக்கோம். அதுவும் இல்லாமல் இது டிரான்ஸ்பரண்ட் அப்படின்றதுனால நம்ம வந்து அந்த ரப்பர் போட்டிருக்கோம் அப்படின்றதே தெரியாது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி எந்த விதமான டென்ஷனுமே இல்லாமல் ரிலாக்ஸ்டாக இருக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப். டிப் நம்பர் டூ, அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். எனக்கு பார்த்தீங்க அப்படின்னா தோடு போடுறதை விட இந்த மாதிரி அழகழகான வளையங்கள் போடுறது ரொம்பவே பிடிக்கும். யாருக்கெல்லாம் வந்துட்டு தோடை விட வளையம் போடுறது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு கீழே மறக்காமல் ஒரு ரெட் ஹார்ட் கொடுங்க வளையம் பிடிக்கும் அப்படின்னா. இப்போ இந்த வளையத்தில் பார்த்தீங்க அப்படின்னா எந்த விதமான சேஃப்டி மெஷர்ஸுமே கிடையாது. எப்போ வேணாலும் கீழே விழும். இப்படி அப்படி தலையை அப்படி தட்டினீங்கன்னா கீழே விழும். காதை அப்படி லைட்டாக தொட்டுட்டீங்க அப்படின்னாவே கீழே விழுந்துரும். அந்த பயம் இல்லாமல் இருக்கணும்னா ஃபஸ்ட்டு வந்து தோடை வந்து கழட்டிட்டு இந்த மாதிரி உள்ளே மாட்டிட்டு அதுக்கப்புறம் அந்த ரப்பரை போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு ஹோல்ட் பண்ணீங்க அப்படின்னா அது கீழே கழுண்டு விழுந்தாலும் இந்த ரப்பரை தாண்டி உங்கள் காதுலேருந்து கீழே விழவே விழாது. ரொம்ப சிம்பிளான ஒரு டிப் தான், ட்ரை பண்ணி பாருங்கள். இதே பார்த்தீங்க அப்படின்னா பாப்பாவுக்கும் இதே மாதிரி ஒரு வளையம் வந்து வாங்கி வச்சுருக்கேன். சேம் அதுக்கும் பயந்துட்டு நான் வந்து போட்டு விடுறதே இல்லை. பட் இந்த மாதிரி திருகாணி இல்லை அந்த ரப்பர் இது இது மாதிரி போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஹோல்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த கம்பி கீழே, அதாவது கம்பி அவுந்தாலுமே உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஏன்னா அந்த ரப்பரை தாண்டி தோடு வந்து விழவே விழாது. நம்ம கோல்டுக்கெலாம் பட்டன் போடுறப்ப இதுக்கு பட்டன் போடக்கூடாதா என்ன? டிப் நம்பர் த்ரீ, அடுத்த டிப் என்ன அப்படின்றத பார்க்கலாம். இதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா எக்கனாமிக்கலாக ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தங்கம் விற்கிற விலைக்கு இந்த Gold டாலர் இதெல்லாம் வாங்கணும் அப்படின்னா ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயம். அந்த அளவுக்கு விலை வந்துட்டு மலை உயரத்துக்கு வந்து வித்துட்டுருக்கு. ஸோ இப்போ வந்து என்னென்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த யூஹுக்கு வந்து ஆக்சுவலாக வந்து உடஞ்சி போச்சு. உடஞ்சது வந்து ரொம்ப நாளாக பெட்டிக்குள்ளே அப்படியே தான் தூங்கிட்டு இருக்கு. அது எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் தான் இருந்தேன். திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னா சூரிய உதயம் மாதிரி ஒரு ஞான உதயம் என் மண்டைக்குள்ளே ஒழிச்சுது. என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஏன் நம்ம தோடை வந்து ஒரு டாலராக யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்றதான் அந்த ஐடியா. இப்போ என்ன அப்படின்றத இப்போ நம்ம டீட்டெயில்டாக பார்த்துடலாம். இப்போ அந்த யூஹுக்கு வந்து உடஞ்சதை ரெண்டையும் கழட்டி பத்திரமா எடுத்து வச்சிருக்கேன், அதை வந்துட்டு திருப்பி போடுறதுக்காக. அடுத்ததாக இந்த இதை வந்து ஒரு தோடு, உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச தோடு இல்லை டாலர் மாதிரி இருக்கிற தோடு எடுத்துக்கோங்க. ஒரு ஹூக்கு விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த முறுக்குலாம் இல்லாமல் பார்த்து எடுத்து இன்னொரு பக்கமும் சேர்த்துட்டு நீங்கள் வந்து எப்போதும் போல் லாக் வந்து போட்டுட்டீங்க அப்படின்னா இப்போ நம்மளோட டாலர் செயின் வந்துட்டு ரெடி ஆகிடும். இப்போ நிறைய பேர் வந்துட்டு டாலர் வந்து நிறைய விதவிதமாக போடணும் அப்படின்னு ஆசைப்படுவோம். பட் வந்து டாலர் வந்து நிறைய இருக்காது. இந்த மாதிரி நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம். நல்லா பெரிய பெரிய தோடாக இருந்துச்சுன்னா கூட நீங்கள் அதை கூட டாலராக வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாகவும் இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வேணுங்கிற டாலர், அதாவது ஒரு நாலஞ்சு தோடு வச்சிருந்தீங்க அப்படின்னா அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். பட் கவரிங் தோடு யாரும் மோஸ்ட்டாக விரும்ப மாட்டாங்க. அப்படி வச்சிருந்தீங்கன்னா கூட அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். சாரியில் வச்சு பார்த்தா எப்படி இருக்குன்னா நல்லா தான் இருக்குது. டிப் நம்பர் ஃபோர், அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். தன் கையே தனக்கு உதவி அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது. ஆனால் அந்த பிரேஸ்லெட் விஷயத்தில் மட்டும் அது நம்மளை ஏமாற்றிடும். என்ன தான் நீங்கள் பிரேஸ்லெட்டை சுற்றி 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 வளைச்சு வளைச்சு போட்டாலும் அதை போடவே முடியாது. காலை சுற்றின பாம்பாட்டம் நம்ம பாட்டுக்கு சுற்றிக்கிட்டே இருக்க வேண்டியதான். அதுக்கு ஒரு சிம்பிளான டிப் என்ன, தன் கையே தனக்கு உதவி, அதை ப்ரூஃப் பண்ணுற மாதிரி ஒரு டிப் தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி பிரேஸ்லெட் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த மாதிரி ஹேர்பின் இருக்குது பார்த்தீங்களா, ஹேர்பின் அதை அந்த ஹூக்கில் வந்து இந்த மாதிரி மாட்டிக்கோங்க. மாட்டி முடிச்சதுக்கப்புறமா பிரேஸ்லெட்டை உங்கள் கையில் போட்டு ஒரு சுற்று சுற்றிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த ஹேர்பின் அப்படி கீழே கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா உங்கள் சொல் பேச்சை கேட்குற மாதிரி அந்த ஹூக் வந்துட்டு உங்கள் பேச்சை கேட்கும். இப்போ நீங்கள் அந்த ஹூக்கை வந்து நீங்கள் எப்படி வேணாலும் மாட்டிக்கலாம். மாட்டி முடிச்சதுக்கப்புறம் மறக்காமல் அந்த ஹேர்பினை வந்து வெளியில் எடுத்துட்டு அதுக்கப்புறம் எப்போதும் போல் டைட் பண்ணி போட்டுட்டீங்க அப்படின்னா தன் கையே தனக்கு உதவி அப்படின்ற பழமொழிக்கு ஏற்ற மாதிரி நம்மளோட டிப் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். இதை நீங்கள் செலோ டேப் ஒட்டி கூட யூஸ் பண்ணிக்கலாம். பட் எல்லா இடத்துலையும் செலோ டேப் கிடைக்குமா அப்படின்றது தெரியாதுல்ல, அதனால் அந்த ஹேர்பின் ஹூக்கை யூஸ் பண்ணிக்கோங்க. சாரி, ஹேர்பின் டிப்பை. டிப் நம்பர் ஃபைவ், அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். இது வரைக்கும் பார்த்தது எல்லாமே வந்துட்டு Gold டிப்பு. இப்போ வந்து நம்ம பார்க்க போகிறது வந்துட்டு கவரிங் டிப்பு. கவரிங்கில் அந்த மாதிரி Gold செயின் போட்டதெல்லாம் வச்சிருப்பீங்க, இல்லை பேக் ஹூக் வச்ச செயின்லாம் இருக்கும். அது வீணாக போயிடுச்சு அப்படின்னா அதை வந்து தூக்கி போட வேணாம். அதை என்ன பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ அந்த மாதிரி செயினை வந்து ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. அப்புறம் உங்ககிட்ட இருக்க கவரிங் தோடு எடுத்துக்கோங்க. அப்படியே போச்சு அப்படின்னா உள்ளே விடுங்க. அப்படி போக முடியல அப்படின்னா அந்த மாதிரி ஜம்ப் ரிங்கில் ரெண்டையும் மாட்டி விட்டுட்டு ஊஞ்சல் மாதிரி ஆட விட்டுட்டு அதுக்கப்புறமா உங்கள் தோடு இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து போட்டுட்டு நீங்கள் வந்து ஹூக் வந்து போட்டுட்டீங்க அப்படின்னா ஒரு டிசைனர் தோடு வந்து உங்களுக்கு கிடைக்கும். அந்த கொரியன் இயர்ரிங்ஸ்லாம் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி செயின் செயினாக அழகாக தொங்குது பார்த்தீங்களா, அதே மாதிரியே நம்மளும் வந்துட்டு ஒன்று ஃபிக்ஸ் பண்ணிடலாம். ஸோ ரொம்ப சிம்பிளான டிப் தான். பட் பார்க்குறதுக்கு அவ்வளோ க்யூட்டாக அழகாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது பிடிச்சிருந்தது அப்படின்னா நல்லா இருக்க செயினை கூட நீங்கள் பிச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளோட கஸ்டமைஸ்டு கேலண்டர் தான் பார்க்க போகிறோம். Two thousand twenty five new இயர்க்கான calendar பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்துட்டு ரெடி பண்ணியிருக்கோம். இதை வந்து சிங்கிள் ஷீட்டாகவும் வாங்கிக்கலாம், ஒரே ஷீட்டில் ஆறு ஷீட்டாகவும் வாங்கிக்கலாம், மூணு ஷீட்டாகவும் வாங்கிக்கலாம், எப்படி வேணாலும் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இன்னும் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பர் காண்டாக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இல்லை டீட்டெயில்ஸ் வேணும்னா கலெக்ட் பண்ணிக்கோங்க. டிப் நம்பர் சிக்ஸ், அடுத்த டிப் என்ன அப்படின்றத பார்க்கலாம். குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு பொதுவாக வந்து Gold இயரிங்ஸ் போட மாட்டோம். பட் வந்து ஒரு சிக்ஸ்த்து செவன்த்லாம் போனோம் அப்படின்னா போட்டு விடுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அதை டைட் பண்ணுறதுக்கு ஒரு சிம்பிளான வழி என்னென்னு பார்த்தீங்கன்னா பூண்டு எடுத்துக்கோங்க. அந்த பூண்டை வந்துட்டு இந்த மாதிரி நல்லா உள்ள அந்த திருகாணியை போட்டு நல்லா நாலு குத்து குத்துனதுக்கப்புறம் நம்ம டைட் பண்ணிட்டோம் அப்படின்னா டைட் ஆகிடும். இது எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த பூண்டில் இயற்கையாகவே ஒரு பேஸ்ட் மாதிரி ஒரு லிக்விட் வந்து இருக்குது. ஸோ நல்லா டைட்டாக பிடிச்சிக்கோ. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.